திங்கக்கிழமை பொங்கலை ஒட்டி வெள்ளிக்கிழமை ஆட்டு சந்தை இன்னைக்கு நடக்கு. இன்னைக்கு ஏகப்பட்ட ஆடுகள் வண்டிகள் எல்லாம் வந்திருக்கு. இந்த சைடு பூரா பஸ் ஸ்டாண்டுக்குள்ள பாத்தீங்கன்னா எல்லாமே வண்டிகளாக தான் இருக்கு. இந்த சைடு நிறைய வண்டிகள் வந்திருக்கு. அப்படியே உள்ள போய் பார்ப்போம் ஆடுகள் எவ்வளவு வந்திருக்கு. இன்னைக்கு நிறைய ஆடுகள் வரும், விற்பனை நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. சரி, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். என்ட்ரன்ஸ்லயே உள்ள போக முடியலையே. பூரா என்ட்ரன்ஸ்ல கிடக்கு. வண்டி நெருக்கமா நிக்கு, ஒரு வண்டி போக முடியல வர முடியல இந்த மாதிரி இருக்கு. அந்த சைடு போனா தான் நல்லா இருக்கும். வாங்க வாங்க. மயிலம்பாடி குட்டிகள். அண்ணா வாங்க, லைவ் லைவ் போட்டு வரேன். சரி, ஆமா,
அப்படியே போட்டு வராரு அரிசியா.
இவரும் அந்த சைடு பஸ் ஸ்டாண்ட் வாசல்ல வந்திருக்கு. இவரும் அந்த சைடு இவரும் குட்டிகள் இறங்கி இருக்கு.
ఎట వేసి జమ్ముడు ఎత్తి పెట్టినా.
இந்த சைடுல கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு. குட்டிகள் இனிமே தான் வரும்னு நினைக்கிறேன்.
தள்ளி போட்டு போயிரும்.
வாங்கியாச்சா? ம். வா, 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 வா. மயிலம்பாடி அடிகருப்பு குட்டிகள் எல்லாமே ஒரு மூணு மாசம் குட்டிகள் இருக்கும். வாடா தம்பி. இந்த சைடெல்லாம் வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த சைடுலாம் விலை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இதுல கொஞ்சம் நிறைய வளர்ப்பு குட்டிகள், அதுல மயிலம்பாடி அந்த குட்டிகள். இது ஒரு ரெண்டு குட்டி ஆடு நல்லா இருக்கு. கன்னி ஆடு ரெண்டு குட்டி போட்டுருக்கு.
இதுல நல்லா இந்த பொட்டுக்குட்டியில கரும்பொட்டு ஒண்ணு கிடக்கு. இதுவும் மூணு மாச குட்டிகள் தான் இருக்கும். இதுல ஆட்டுல கிடந்தது ஒண்ணு இருந்தா ஒண்ணு இருக்கு. ஆட்டுல கிடந்து கொஞ்சம் வயசாயிருக்கும்னு நினைக்கிறேன், ஓஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சாத்தூர் கன்னி ஆடுகள். ஒரு நல்ல உயரமான ஒரு ஆடு, கெடா சீசன்ல இருக்கு. ஆனா ஆடு இங்கேயே வாங்கி இறங்க கட்டியாச்சு. வெளியூர் பூண்டு வண்டி போய் வந்திருக்க. அறுபத்தாறு வாங்க வந்திருக்கா, விற்க வந்திருக்கான்னு தெரியல. சிக்கிட்டானே. இதெல்லாம் வாங்கி கெட்டியாச்சு போலுக்க. அதுக்குள்ள நிறைய எங்க செட்டுல அதுக்குள்ள சந்தையில வாங்கி கட்டியாச்சு. இது பூரா வாங்கி கட்டிய ஆடுகள். ஏமா என்ன சுரேஷ், எது வாங்கியிருக்க? இது பூரா வாங்கி கட்டினதா? நேரத்தோட நேரத்தோடயே நல்ல நல்ல இதெல்லாம் கட்டியாச்சு. என்ன ஐயாப்பா, இந்த கடை தான் வாங்கியிருக்கா? இருபத்தி மூவாயிரத்தி எழுநூறு. பல்லு எப்படி இருக்கு?
பல்லு ஆறு பல்லு தான் எனக்குடா.
கெடா பிடிச்சிருக்கு.
அது
ம், காயடிக்காத இது, நல்ல உயரம், கலரு, வாழ்த்தோகை, கொம்பு வந்து முன் கொம்பா இருக்குண்ணே.
சூப்பர் கம்பெனி இந்த கொம்பு கிடைக்காது.
அப்படியா? கிளி கொம்பு மாதிரி இருக்கு. நல்ல பருங்கால். சரி, என்ன எவ்வளவு சொல்லி எவ்வளவு குறைச்சிங்க?
அண்ணன் இருபத்தி ஏழு ரூபா சொன்னாங்க.
சரி,
நம்ம அன்னைக்கு வாங்க பேட்டி கொடுப்போம்ல இங்க வாங்க சொல்லி இருபத்தி மூணு எழுநூறு பிடிச்சிருக்கு.
இருபத்தி மூணு எழுநூறு. சரி சரி. எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை?
சந்தை இன்னைக்கு தாறுமாறா இருக்கு.
கூட்ட
செம ரசி. நான் வாழ்க்கையில இந்த மாதிரி கூட்டம் பார்த்ததே இல்ல, அந்த அளவுக்கு இருக்கு.
ஆ சரி சரி. ஆ ரைட். ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன். லைவ் போட்டிருக்கேன். ஆ நல்ல பருவம் சைஸ் ஆடு.
ஆட்டோ வந்தீங்களா?
இல்ல நீ சொல்லியிருந்தா எடுத்துட்டு வந்திருப்பேன். நல்ல பரும்பெரும் கடாலாம் ஆரம்பத்திலே நல்ல சந்தைக்கு வந்த உடனே பிடிச்சி கட்டிடுவாங்க. அதெல்லாம் என்ன வரைக்கும் முடிஞ்சது தெரியலையா? அவரா நல்ல பருவம் சைஸ் ஆடு விலை முடிஞ்சு கட்டியாச்சு. ரைட், அப்படியே உள்ள போவோம். சந்தைக்கு வெளியே போயிடும். பிரியாணி எல்லாம் களை கட்டுது. ரைட்டு அக்கா, சந்தையில நிறைய ஆடுகள் வந்திருக்குன்னு சொல்றாங்க. விற்பனை தான் இறக்குறாங்க. எங்க இருந்து வந்திருக்கு? அறுபத்தாறுனா. ஆமா, இது எந்த ஊர் வண்டினா அறுபத்தாறுனா நிறைய உணர்ந்துருக்காங்க வெளியூர் வியாபாரிகள். செம்மறி கிடா. இது பூரா வெள்ளாட்ட முட்டைகள். வாங்க அண்ணா. என்ன முருகனே சொல்லணும், இது எவ்வளோண்ணா கிடக்கு?
ஆறு ரூபா.
ஆறு ரூபா கிடா குட்டி. ம், ஆறாயிரம். எதுவும் கேள்வி வச்சாங்களா மக்கள்? ஆடுகள் வரத்தெல்லாம் எப்படி இருக்கு இன்னைக்கு? கடுமையான வரத்து. ஏ கிருஷ்ணா, வாங்கியாச்சா? இப்ப இப்ப இது சொல்லுங்க, நம்ம சேனலுக்கு சேனலுக்கு பேட்டி கொடுங்க. யார் வாங்கியிருக்கா?
ரெண்டாயிரத்தி ஐநூறு.
அண்ணா அண்ணா வாங்க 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 வாங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறு.
எப்படிங்க அண்ணா? அண்ணா பக்கத்துல வச்சுக்கோங்க. அண்ணா சொல்லுங்க, இன்னைக்கு சந்தை எப்படி இருக்கு? பொங்கல் திங்கக்கிழமை பொங்கலை ஒட்டி இன்னைக்கு சந்தை களை கட்டி இருக்கு அப்படின்னாங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நல்ல கலக்கலா இருக்கு.
ஆடுகள் வரத்தெல்லாம் எப்படின்னா இருக்கு?
நல்ல வரத்து.
நல்லா வரது இருக்கு. விலைகள்லாம் அப்படியே ஆடுகள் வரத்தும் நிறைய இருக்கு, விலையும் ஏறி போயிருக்குண்ணே.
எல்லாம் தீடு இருக்கு கலர்.
சரி, இது யாரும் வாங்கி கொடுத்துருக்கீங்களா அப்படி?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
சரி, கடா குட்டியா?
எங்க இருக்க ஏன்னா அவனை வந்து ரெண்டு ஐநூறு சொன்னா ரெண்டு இரநூறுக்கு வாங்கிட்டான்.
சரி, என்ன விலைக்கு முடிஞ்சது? ரெண்டாயிரத்தி இருநூறுக்கு.
ஆமா,
இன்னைக்கு ஆடுகள் வந்திருக்கா, வளர்ப்பு குட்டிகள் வந்திருக்கா, கெடா வந்திருக்கானே?
என்ன வளர்ப்பு குட்டி கடா குட்டி எல்லாம் வந்திருக்கு.
ஆ
ஆனா இனிமே தான் தெரியும். ஆனா செம்மறி வாங்கலாம் இன்னைக்கு.
சரி.
நாங்க வந்து வந்து வாங்கியிருக்கோம், இனிமே வாங்குவோம்.
ஆ இனிமேல் போக போக தான் தெரியும் எப்படி விலைகள் ஏறுதா இறங்குதான்னு தெரியும்.
ஆமா ஆமா ஆமா.
சரிண்ணா.
இப்பதானே வியாபாரம் வருது.
ஆ வந்து இறங்கிட்டு இருக்கு. ஆ சொல்லுங்க.
ஒரு டவுட்டு, இப்ப நீங்க பேசுறீங்க, சத்தம் நம்ம சுத்தி சரௌண்டிங்ல சத்தமா இருக்குல்ல, இதை பேசுனா இதோட கனெக்ட் பண்ணிக்கிறீங்க, சத்தம் இது கேட்கல.
ஆமா. ம் இது கொஞ்சம் இந்த லைவ் போட்டிருக்கேன்.
சரி.
ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன், லைவ் முடிச்சுட்டு வரேன். பேசுறேன். ஒரு முரட்டு கடா ஒன்று வருது. இது முடிஞ்சிட்டா அப்படி விலை முடியட்டும். நல்ல சரியான சீஸ்ல கடா. எல்லாம் ஒரு ரெண்டரை மாசத்துல இருந்து மூணு மாசம் குட்டிகள். அண்ணா வாங்க. ஏய் வாங்க அம்மா, அம்மா நல்லா இருக்கீங்களாம்மா? ஆ நல்லா இருக்கு.
வீடியோ எடுத்துக்கிட்டே பேசுறீங்களா முன்னாடி?
இப்போ லைவ் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இதுல நம்ம
பேசுறப்ப இந்த மைக்கை புஷ் பண்ணுவீங்களா?
இந்த லைவ் முடிஞ்சப்பறம் நான்
இது லைவா கொடுத்துட்டு
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஒண்ணு இல்லடா.
எங்கிட்டு போகுது சந்தையில? சந்தையில நல்ல நல்ல கிடாயா வந்து இறங்கியிருக்கு தோரணையா. இந்த வண்டியில எது வாங்கி வாங்கி போட்டிருக்கா எப்படி இறக்கணுமா?
ஆமா ஆமா ஆமா, வாங்கி வாங்கி போகுது வாங்கி போகுது.
வாங்கி தான் போகுது. எந்த ஊருக்கு போகுது?
இந்த பக்கத்து சொர்க்காப்பட்டி.
சுரைக்காப்பட்டி.
ஆ பக்கத்துல தான்.
எத்தனை குட்டிகள்? எல்லாம் கடா குட்டிகளா?
ஆமா, கிடா குட்டி தான் கொஞ்சம் வந்துட்டு இருக்கு. வண்டி உள்ள போக முடியாது, நாங்கள் கையில கொண்டு வராங்க.
சரி, வளர்ப்புக்கு தானா எப்படி கிடைக்கா?
வளர்ப்பு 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 தான்.
இந்த வருது வருது வருது. ஆ ரைட்.
இதே தான்.
ஆ வளர்ப்புக்கா கிடைக்கா?
வளர்ப்பு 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 தான்.
வளர்ப்புக்கா இந்த நேரத்துல பிடிச்சிருக்கீங்களா?
ஆமா, இது கொஞ்சம் ரேட் கம்மியா இருக்கும்.
அப்படியா?
கூட கொஞ்சம் வளர்ப்பு அது கொஞ்சம் ஜோடி என்ன விலை தெரியலையா, அந்த வாரம் கேட்டுருவோம்.
சரி, இதெல்லாம் ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது? ம், ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன்.
ஆ சரி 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 சரி. நாளை
அவ்வளவுதாங்க சந்தையில. இந்த சைடு பின்வாசலுக்கு அப்படியே வந்தாச்சு.
கூட்டம் இப்போ வந்திருக்கு. இன்னும் போக போக நைட் ஆக ஆக கூட்டம் ஏறிக்கிட்டே இருக்கு. வண்டிகள்லாம் வந்துகிட்டே இருக்கு. ஆஹ் வியாபாரிகள்லாம் விலை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பொதுமக்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக வாங்க ஆரம்பிப்பாங்க. விலை குறையுதான்னு பார்த்துட்டு.